மக்களே, இது நம்ம சைக்கிள் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் அனுப்பிவிட்ட சைக்கிள் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கி முப்பத்தாறு வோல்ட்டு, பதினஞ்சு ஏஹெச் பேட்டரி, முந்நூற்றம்பது வாட்ஸு மோட்ரு போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எல்லாம் நார்மலாக உள்ள அத்தனையுமே இருக்குது. இப்போ இந்த டைப்பில் நம்ம போட்டிருக்கிறோம். இது இல்லாமல் எனக்கு மீட்ரு டைப் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு அந்த டைப்பும் வச்சு கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு ஹார்ன் நல்ல சவுண்டாக தான் இருக்கும். லைட்டு வேறு பிரேக் உங்களுக்கு பிடிச்சாலே மோட்ரு கட் ஆஃப் கொடுத்துருவோம். மோட்ரு பார்த்தீங்கன்னாக்கி கேத்தான் மோட்ரு, முந்நூற்றம்பது வாட்ஸு, நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு கிடைக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினஞ்சு ஏஹெச் பேட்ரி, தாராளமாக அறுபது கிலோமீட்டருக்கு மைலேஜ் உங்களுக்கு போகலாம். முப்பத்தாறு வோல்ட்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சைக்கிள் அனுப்பி கொடுங்க, ரெடி பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு தேவைக்கு. வீடியோ வேணும்னா நீங்கள் சேனலில் மேலே பாருங்கள், உங்களும் வீடியோ போட்டிருக்கேன். டீட்டெயில் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பேட்டரி தேவைன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். புது பேட்டரி உங்களுக்கு தேவைன்னாலும் இல்லை பழைய பேட்டரி சர்வீஸ் தேவைன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், ரெடி பண்ணி தரோம். நன்றி மக்களே. இது நம்ம சைக்கிள் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் அனுப்பிவிட்ட சைக்கிள் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கி முப்பத்தாறு வோல்ட்டு, பதினஞ்சு ஏஹெச் பேட்டரி, முந்நூற்றம்பது வாட்ஸு மோட்ரு போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எல்லாம் நார்மலாக உள்ள அத்தனையுமே இருக்குது. இப்போ இந்த டைப்பில் நம்ம போட்டிருக்கிறோம். இது இல்லாமல் எனக்கு மீட்ரு டைப் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு அந்த டைப்பும் வச்சு கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு ஹார்ன் நல்ல சவுண்டாக தான் இருக்கும். லைட்டு வேறு பிரேக் உங்களுக்கு பிடிச்சாலே மோட்ரு கட் ஆஃப் கொடுத்துருவோம். மோட்ரு பார்த்தீங்கன்னாக்கி கேத்தான் மோட்ரு, முந்நூற்றம்பது வாட்ஸு, நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடு கிடைக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினஞ்சு ஏஹெச் பேட்டரி, தாராளமாக அறுபது கிலோமீட்டருக்கு மைலேஜ் உங்களுக்கு போகலாம். முப்பத்தாறு வோல்ட்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் சைக்கிள் அனுப்பி கொடுங்க, ரெடி பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு தேவைக்கு. வீடியோ வேணும்னா நீங்கள் சேனலில் மேலே பாருங்கள், உங்களும் வீடியோ போட்டிருக்கேன். டீட்டெயில் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பேட்டரி தேவைன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். புது பேட்டரி உங்களுக்கு தேவைன்னாலும் இல்லை பழைய பேட்டரி சர்வீஸ் தேவைன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், ரெடி பண்ணி தரோம். நன்றி.